வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். கத்தாருக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க இந்தியா. பிரதமர் Modi அவர்கள் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லியிருக்கிறாரு, அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் மீண்டும் இந்தியாவை வந்து சீண்டியிருக்கு மாலத்தீவு. இப்போ அதிரடியான ஒரு உத்தரவு போட்டு மாலத்தீவுலேருந்து அதிரடியாக வெளியேற்றுறாங்க. இது இந்திய இராணுவத்தில் இன்னொரு விஷயத்துல செஞ்சிருக்காங்க. இதனால கடுமையான கோபத்துல இந்தியா இருக்காங்க. அப்படி மாலத்தீவு எடுத்திருக்கும் அந்த முடிவு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய இந்திய கடற்படைக்கு ஒரு முக்கியமான ஆயுதத்தை வாங்குறதுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இதை கண்டிப்பாக பல நாடுகளும் அலற ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பற்றி நாம் இந்த வீடியோலேயே தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வரும் நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் Modi அவர்கள் கத்தார் போயிருக்காங்க. பிரதமர் Modi க்கு தோஹா விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கு. கத்தார் பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தானியை பிரதமர் Modi அவர்கள் சந்திச்சு பேசியிருக்காங்க. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் பயணம் செல்றதுக்கு முன்னாடி பிரதமர் Modi அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல 2 நாள் பயணமாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் கத்தார் நாடுகளுக்கு போறேன், என்னுடைய இந்த பயணம் 2 நாடுகளுடனும் இந்தியாவுக்கு இருக்கும் இருதரப்பு உறவை மேலும் வலுப்படுத்தும், பிரதமராக பதவியேற்றதுக்கு அப்புறம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு 7வது முறையாக செல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்திய ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு இடையே உள்ள நட்புறவின் ஆழத்தை இது காட்டுது. என்னுடைய சகோதரர் முகமது பின் ஜயாத்தை சந்திக்க இருக்கிறேன். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்ல கட்டப்பட்டிருக்கும் முதல் இந்து கோயிலை திறந்து வைக்கும் கௌரவத்தை பெற இருக்கிறேன். அபுதாபியில் இருக்கும் இந்திய சமூகத்துடனும் உரையாட இருக்கிறேன். கத்தார் அதிபர் தமீம் பின் ஜமாத்தையும் சந்திக்க இருக்கிறேன். தமீம் பின் ஜமாத் தலைமையில கத்தார் வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றுட்டு வருது அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இதனையடுத்து பிரதமர் Modi அவர்கள் கடந்த பிப்ரவரி 13ஆம் தேதி அபுதாபி விமான நிலையம் போனாரு. அவர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடைய ஷேக் அகமது பின் ஷெய்த் அல் நஹ்யான் அவர்கள் வரவேற்றாரு. இதுக்கப்புறம் 2 பேருமே வர்த்தகம், முதலீடு, டிஜிட்டல் கட்டமைப்பு, எரிசக்தி, 2 நாட்டு மக்களிடையிற்கான நல்லுறவு உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து விரிவாக ஆலோசனை நடத்தினாங்க. இதனையடுத்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் பயணத்தை முடிச்சதுக்கு அப்புறம் 2 நாட்கள் பயணமாக கத்தார் புறப்பட்டு போயிருக்கிறாரு. இந்த சந்திப்பின் போது பார்த்தோம் அப்படின்னா வர்த்தகம் மற்றும் முதலீடு, எரிசக்தி மற்றும் நிதி போன்ற துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து பிரதமர் Modi அவர்கள் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் என்ன போட்டிருக்காருன்னா, பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானியுடன் ஒரு அற்புதமான சந்திப்பு நிகழ்ந்துச்சு. எங்களுடைய விவாதங்கள் இந்தியா கத்தார் நட்புறவை மேம்படுத்துவது தொடர்பாக அமைஞ்சிச்சு. மேலும் சமீபத்தில் எங்களுடைய கோரிக்கையை ஏற்றோம், நாங்கள் சொன்னதை கேட்டோம். கத்தாருடைய நீதிமன்றம் சரி கத்தாருடைய அரசும் சிறப்பாக செயல்பட்டு எங்களுடைய முன்னாள் கடற்படை வீரர்கள் வந்து விடுவிச்சாங்க. இதுல இன்னொரு சிறப்பான விஷயம், அவங்களுக்கு மரண தண்டனை வழங்கியிருந்தாங்க. நாம மேல்முறையீட்டு செஞ்சு அவர்களிடம் முறையிட்டோம். உடனடியாக கத்தார் அரசும் அதற்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல இந்த 8 பேருடைய விவகாரத்துல கத்தார் அரசு ரொம்பவுமே பொறுமை காத்து அதை தீவிரமாக ஆலோசனை செஞ்சு அதுக்கப்புறமா ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே நம்முடைய நாட்டுக்கும் கத்தாருக்கும் இது போன்ற உறவு வந்து மேலும் மேலும் தொடங்கணும் அப்படின்னு நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் Modi அவர்கள் சொல்லியிருக்காங்க.
இந்த செய்தி பிரதமர் Modi அவர்கள் இது சொன்னதை கேட்ட உடனேயே செம்ம குசியில கத்தார் வந்து இருக்காங்க. இனி வரும் காலங்களில் கத்தாருடைய நட்புறவு வந்து இதே போல தொடரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்திய பெருங்கடல் அமைஞ்சிருக்கும் மாலத்தீவு பரப்பளவுல மிக சிறிய நாடு. அதே போல மக்கள் தொகையும் சிறியதாக தான் இருக்கு. இருந்தாலும் புவிசார் அரசியல் ரீதியாக மாலத்தீவு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு. குறிப்பாக இந்தியாவுக்கு மாலத்தீவு வந்து அரசியல்ல அதிக மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே கருதப்படுது. அந்த வகையில தான் India கூட இணக்கமான போக்கையே மாலத்தீவுல முன்பு இருந்த அரசுகள் வந்து கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. எப்படி இலங்கை வந்து சீன ஆதிக்கத்தில் சிக்கியதோ அதே போல சீனா விரிச்ச வலையில மாலத்தீவும் தற்போது மாட்டிக்கிச்சு. மாலத்தீவுடைய கட்டமைப்பை மேம்படுத்தும் சீனாவுடைய ஒப்பந்தத்துக்கு மாலத்தீவு ஒப்புதல் அளித்தது இதுக்கு சான்றாக சொல்லப்படுது. மேலும் சீனாவின் பக்கம் சாய்ந்த மாலத்தீவுடைய புதிய அதிபர் முகமது முய்சு அப்பட்டமான சீன ஆதரவு போக்கை கடைபிடிச்சிட்டு வர்றாரு. தேர்தல் நேரத்தின் போதே இந்தியாவுக்கு எதிரான முழக்கத்தை அவர் முன்மொழிஞ்சாரு. இதுல வெளிநாட்டவர்கள் வந்து கண்டிப்பாக வெளியேற்றப்படுவாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இதை செயல்படுத்தும் விதமாக தான் அவர் அதிபராக பொறுப்பேற்றதுமே முதல் முறையாக நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது மாலத்தீவுல மருத்துவ சேவைகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டிருக்கும் ஹெலிகாப்டர்கள் மற்றும் இந்திய ராணுவம் உடனடியாக வெளியேற்றப்படும் அப்படின்னு அறிவிச்சாரு. இந்த சூழல்ல தான் மாலத்தீவுடைய அரசியல் போக்கு தலைகீழாக மாறி இருக்கு. அந்த நாட்டுல India வந்து பெரிய முதலீடுகளை செஞ்சுட்டு வந்த நிலையும் தேர்தலுக்கு அப்புறம் மாறுச்சு. அதனாலதான் மாலத்தீவின் இந்திய எதிர்ப்பு போக்குக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு பிரதமர் Narendra Modi அவர்கள் எண்ணுனாங்க. இந்தியாவில் இருக்கும் மாலத்தீவுக்கு இணையான எழில் கொண்ட லட்சத்தீவை பட்டை தீட்ட முடிவு செஞ்சாரு பிரதமர் Modi அவர்கள். அதனால அவரே வந்து லட்சத்தீவுக்கு போய் பல கோடி ரூபாய் மதிப்பிலான சுற்றுலா சார்ந்த திட்டங்களை தொடங்கி வச்சாரு. அது மட்டும் இல்லாம பிரதமர் Modi அவர்கள் லட்சத்தீவுல தான் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை வந்து சமூக வலைதளங்கள்ல வெளியிட்டாரு. மேலும் லட்சத்தீவுக்கு வாருங்கள் அப்படின்னு அவர் விடுத்த அழைப்பும் சர்வதேச அளவுல ட்ரெண்டிங் ஆனிச்சு. இதை தொடர்ந்து அனைவருடைய கவனமும் லட்சத்தீவு பக்கம் திரும்பி அதனுடைய அழகை ரசிக்க தொடங்கினாங்க. பிரதமர் Modi அவர்களுடைய இந்த செயல்னால மாலத்தீவு அரசு அதிர்ந்து போனாங்க. இதுக்கப்புறம் தான் இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான இருக்கும் உறவு வந்து பெரிய அளவுல வெடிக்க ஆரம்பிச்சிச்சு, பூகம்பம் போல. இந்த நிலையில தான் இந்தியர்கள் பலரும் தங்களுடைய சுற்றுலா திட்டத்தை வந்து லட்சத்தீவின் பக்கம் திரும்பினாங்க. இதனால மாலத்தீவுக்கு பெரும் வருவாய் இழப்பு ஏற்படும் சூழல் வந்து உருவாகி இருக்கு. இந்த அதிர்ச்சியில தான் மாலத்தீவு என்ன பண்ணியிருக்குன்னா, மாலத்தீவுல வசிக்கும் இந்தியர்களை குறிவைக்க தொடங்கியிருக்கு. இந்தியர்கள் 43 பேர் உள்பட 12 நாடுகளை சேர்ந்த 186 பேரை வெளியேற்றுவதாக அறிவிச்சிருக்காங்க. இவர்கள் அதிகபட்சமாக 83 பேர் வந்து வங்கதேசத்தை சேர்ந்தவங்க. அதற்கு அடுத்தபடியாக இந்தியாவை சேர்ந்த 43 பேரும், இலங்கையை சேர்ந்த 25 பேரும், நேபாளத்தை சேர்ந்த 8 பேரும் அடங்குவாங்க. இவர்கள் வந்து சட்டத்துக்கு புறம்பாக வியாபாரம் செய்வதாகவும் தாங்கள் வச்சிருக்கும் வணிக நிறுவனங்கள் மூலம் பெறப்படும் பணத்தை வெளிநாட்டை சேர்ந்தவர்களில் வங்கி கணக்கில் செலுத்துவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க மாலத்தீவு. அதனால அவர்களுடைய வணிக நிறுவனங்கள் மூடப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, மாலத்தீவு அரசு வெளியேற்றியுள்ள இந்தியர்கள் 43 பேர் உள்பட 184 வெளிநாட்டவர் பட்டியல சீனாவை சேர்ந்த ஒருவர் பெயர் கூட இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் தற்போது பல்வேறு கேள்வியையும் எழுப்பியிருக்கு. மேலும் இவங்க வந்து மாலத்தீவுல பல்வேறு குற்றங்கள் ஈடுபட்டதாக அவர்கள் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. மாலத்தீவு ஊடகமான அதாடுவின் படி பார்த்தோம் அப்படின்னா 12 நாடுகளை சேர்ந்த மொத்தம் 186 குடிமக்களை நாட்டிலிருந்து வெளியேற்ற மாலத்தீவு முடிவு செஞ்சிருக்கு. ஆனா அதுல ஒரு சீன குடிமகனுடைய பெயர் கூட இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற்றுவதற்கான கடைசி தேதி என்ன என்பது குறித்து தகவல் தெரிவிக்கல. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி மாலத்தீவு உள்துறை அமைச்சகம் நாட்டில் சட்டவிரோதமாக இயங்கும் வணிகங்களை மூடுவதாக சொல்லியிருந்துச்சு. இந்த வணிகங்களிலிருந்து வரும் பணம் வெளிநாட்டினரின் வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்படுது. இது போன்ற சட்டவிரோத வணிகங்களை நிதி அமைச்சகம் தடுத்து நிறுத்தும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. அதன்படி வணிகத்தை வேறொருவரின் பெயரில் பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் அவை வெளிநாட்டு குடிமக்களால் இயக்கப்படுது. இந்த வணிகத்தின் மூலம் கிடைக்கும் லாபத்தை அவர்கள் தங்கள் கணக்கில் வைப்பாங்க. இப்போது நாங்கள் அந்த மாதிரியான வணிகங்களை மூடிவிட்டு அவற்றை நடத்தும் வெளிநாட்டினரை அவர்களுடைய நாடுகளுக்கு திருப்பி அனுப்புறோம் அப்படின்னும் டிசம்பர் 2021 மாலத்தீவுல கொண்டு வரப்பட்ட சட்டத்தின் கீழ் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு மாலத்தீவுகளுடைய உள்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் அலி ஹுசன் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் இந்தியாவை குறி வச்சே மாலத்தீவு வந்து செயல்படுது, இது தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி பலரும் வந்து திட்டி தீர்த்துட்டு வர்றாங்க. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா இந்திய கடற்படை மற்றும் கடலோர காவல் படைக்கு 1752 கோடி ரூபாய் அளவுக்கு ரிமோட் கண்ட்ரோல் துப்பாக்கிகள் வாங்க மத்திய அரசு புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இருக்காங்க. இது தொடர்பாக மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய கடற்படை மற்றும் கடலோர காவல் படைக்கு உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட 12.7 மில்லிமீட்டர் நிலைப்படுத்தப்பட்ட ரிமோட் கண்ட்ரோல் துப்பாக்கிகளை SRGC மொத்தம் 1752 கோடி ரூபாய் செலவுல தயாரித்து வழங்குவதற்காக கான்பூருடைய ஏவெயில் அப்படின்னு சொல்லப்படுகிற நிறுவனத்துடன் பாதுகாப்பு அமைச்சகம் இன்னைக்கு ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இருக்காங்க. சமச்சீரற்ற சூழல் உள்ள நிலையில கப்பல்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் சிறிய இலக்குகளை துல்லியமாக எதிர்கொள்ள இந்திய கடற்படை மற்றும் இந்திய கடலோர காவல்படையின் திறனை SRCG வந்து மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கொள்முதல் பாதுகாப்பு துறையில தற்சார்பு அப்படிங்கிற தொலைநோக்கு பார்வைக்கு மேலும் ஊக்கமளிக்கும். இந்த ஒப்பந்தம் 5 ஆண்டுகள்ல 125க்கும் மேற்பட்ட இந்திய விற்பனையாளர்கள் மற்றும் பாதுகாப்பு பொதுத்துறை நிறுவனங்களுக்கு பாதுகாப்பு உற்பத்தியில ஒரு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இதே போல பாதுகாப்பு படையினருக்கான மருத்துவ சேவை பிரிவு, IIT Roorkee ஆகியவை பணியில் இருக்கும் வீரர்களின் மருத்துவ சிகிச்சை, நோயாளிகளின் பராமரிப்பை மேம்படுத்துவதற்கான ஆராய்ச்சியில் இணைந்து செயல்படுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் IIT Roorkee இயக்குனர் பேராசிரியர் கமல் கிஷார் பந்த், பாதுகாப்பு படையின் மருத்துவ சேவை பிரிவு தலைமை இயக்குனர் சார்பில் லெப்டினன்ட் ஜெனரல் SK Singh ஆகியோர் கையெழுத்திட்டாங்க. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கூட்டு உயிரி மருத்துவ ஆராய்ச்சியை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டிருக்கு. ஆராய்ச்சி மட்டுமில்லாம ஆசிரியர்கள் பரிமாற்ற திட்டம், கூட்டு கல்வி நடவடிக்கைகள் மற்றும் சுகாதார பராமரிப்பு துறையில புதிய தொழில்களை ஊக்குவித்தல் ஆகியவையும் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் கீழ் இருக்கு. இது மட்டும் இல்லாம பாதுகாப்பு படையுடைய மருத்துவ சேவைகள், IIT ரூர்க்கியின் நிபுணத்துவத்தை, புதிய மருத்துவ சாதனங்களின் மேம்பாடு, ரோபோட்டிக்ஸ், நானோ தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு போன்ற பல்வேறு துறைகளில் பயன்படுத்த முடியும் அப்படின்னும் மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.